ஹாய் friends, இன்றைக்கி ஒரு ஹேண்ட்பேக் வீடியோ தான் பாருங்கள். சூப்பராக இருக்கா? இது வந்து இந்த கிளாத்தில் வேணும்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த தான் ரெடி பண்ணியிருந்தோம். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கு பாருங்களேன். உள்ளே சின்னதாக ஒரு பவுச்சு ஜிப்பு வச்சு கேட்டிருந்தாங்க. அதில் அமௌண்ட் ஏதாவது போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி கேட்டிருந்தாங்க. அதில் நல்லா கொடை துணி மாதிரி கொடுத்து தண்ணி பட்டாலும் நனையாத மாதிரி கொடுத்துருந்தோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் புதுசு புதுசாக போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். நல்லா ஃபுல் வீடியோவும் அதே மாதிரி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போனா தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்படி இருக்கும், பேக்கு நல்லா இருக்கான்னு தெரியும். அதே மாதிரி நம்ம வீடியோ முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பேக் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ட்ரையல் பண்ணி காட்டுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. உங்கள் பேர் அன்பு. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அன்பு. நம்ம சப்ஸ்கிரைப் எல்லோரும் விஷ் பண்ணுங்கள் அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதமும் நம்ம எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுவோம். பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.